அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தில் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்டு டிரம்ப் துப்பாக்கிச் சூட்டில் உயிர் தப்பினார். அவருக்கான பாதுகாப்பில் குறைபாடு என்ற குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் கூட்டத்தில் ரூஃப்டாப்பில் கொலையாளி மறைந்திருந்தது குறித்து மக்கள் எச்சரித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவுகிறது. இதற்கிடையே துப்பாக்கிச்சூடு நடத்திய மேத்யூ க்ரூஸ் டொனால்டு டிரம்ப் தலைக்கு குறிவைத்தது எப்படி, அது காதை உரசி சென்றது எப்படி என்பது தொடர்பாக புகைப்பட வீடியோவை ஆய்வு செய்து வெளியாகியிருக்கும் வீடியோவும் காண்போருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் மில்வாக்கி நகரில் குடியரசுக் கட்சி தேசிய மாநாட்டில் பங்கேற்ற டிரம்ப் ஆதரவாளர்கள் தங்கள் காதில் பேண்டேஜ் ஒட்டியவாறு வந்திருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காதில் காயமடைந்த டிரம்ப் காதில் பேண்டேஜ் ஒட்டியவாறு பிரச்சாரங்களில் கலந்து கொள்கிறார். டிரம்ப் உடனான தங்கள் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக பேண்டேஜ் ஒட்டியவாறு வருவதாக தெரிவித்த டிரம்ப் ஆதரவாளர்கள், இதெல்லாம் டிரம்ப் மீது நாங்கள் கொண்டிருக்கும் பாசத்தின் வெளிப்பாடு என நெகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.